السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله وصلى الله وسلم على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، فيقول الله تقدست أسماؤه في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. صدق الله العلي العظيم. لله تعالى. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையை வழங்கியது மறுமைக்காக எங்களுடைய வாழ்க்கையை தயாரிப்பதற்காக. அல்லாஹு தஆலா இந்த வாழ்க்கையை எங்களுக்கு வீணாக விளையாட்டுக்காக அல்லாஹு தஆலா இந்த வாழ்க்கையை தரவில்லை என்பதைத்தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் கூறுகின்றான். அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா வ அன்னகும் இலைனா லா துர்ஜஅூன். நீங்கள் வீணாக படைக்கப்பட்டவர்கள், நீங்கள் எங்களிடம் திரும்பி வரமாட்டீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? அவ்வாறல்ல, நீங்கள் இந்த உலகில் வீணாக அனுப்பப்படவில்லை. இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கு வழங்கப்பட்டது நீங்கள் திரும்பி வர இருக்கின்ற மறுமைக்காக உங்களுடைய வாழ்க்கையை தயாரிப்பதற்காக என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் உணர்த்தி இருக்கின்றான். எனவே மனிதனுக்கு வழங்கப்பட்ட இந்த வாழ்க்கை என்பது அது பெருமதியானது, காலம் என்பது பெருமதியானது, நேரம் என்பது பெருமதியானது. இதனால் தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் காலத்தின் மீது சத்தியம் செய்திருக்கின்றான். அல்லாஹு தஆலா கூறுகின்றான், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ் ஸப்ர். அல்லாஹு தஆலா இந்த சூராவில் அல்லாஹு தஆலா உணர்த்துகின்றான், காலத்தின் மீது அல்லாஹு தஆலா சத்தியம் செய்து அந்த காலத்தை நல்ல முறையில் அல்லாஹுவை நம்பி அல்லாஹு தஆலாவை வழிபட்டு அல்லாஹுக்கு வழிபட்டு யார் நன்மையை ஏவி தீமையை தடுத்து அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்து பொறுமையை கொண்டும் சத்தியத்தை கொண்டும் உபதேசம் செய்து ஒருவருக்கொருவர் வாழுகின்றார்களோ, அந்த காலத்தை சரியான முறையில் பயன்படுத்துகின்றார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். யார் அந்த காலத்தை உரிய முறையில் பயன்படுத்தவில்லையோ அவர்கள் நஷ்டவாளிகள் என்பதை அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனுடைய சூராவில் உணர்த்துகின்றார்.
எனவே அல்லாஹு தஆலா காலத்தின் மீது சத்தியம் ஏன் செய்திருக்கின்றான் என்றால், இமாம் ராசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், காலம் என்பது பல ஆச்சரியங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அதில் தான் மனிதனுக்கு சந்தோஷம் வருகின்றது, துக்கம் வருகின்றது, செல்வம் வருகின்றது, ஏழ்மை வருகின்றது, ஆரோக்கியம் வருகின்றது, நோய் வருகின்றது. எனவே காலம் என்பது பெறுமதியானது, அதனை பயன்படுத்த வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக அல்லாஹு தஆலா காலத்தின் மீது சத்தியம் செய்திருக்கின்றான். எனவே கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய எங்களுக்கு வழங்கப்பட்ட கால அளவு அது குறுகியதாக இருக்கின்றது. எங்களுக்கு வழங்கப்பட்ட காலம் அது குறுகியது. எங்களுக்கு முன்னால் வந்த சமூகத்துக்கு வழங்கப்பட்ட காலம் அதிகமாக இருந்தது. ஒரு சிலர் 500 வருடங்கள், 1000 வருடங்கள் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால் தான் அல்லாஹு தஆலா அவனுடைய ரஹ்மத்தாக எங்களுக்கு ஒரு சில காலங்களை தந்திருக்கின்றான். அந்த குறுகிய காலத்தில் நாங்கள் சிறிய அமல்களை செய்தாலும் அதற்கு பெரிய நன்மைகளை வழங்குகின்றான். அந்த குறுகிய காலங்களில் நாங்கள் குறுகிய அமல்களை செய்தாலும் அதிகமான நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு சில காலங்களை அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்திருக்கின்றான். அந்த காலங்களில் ஒன்றுதான் ரமலானுடைய காலமாக இருக்கின்றது. இந்த ரமலானில் நாங்கள் செய்யக்கூடிய குறுகிய அமல்களுக்கும் அதிகமான நன்மையை அல்லாஹு தஆலா வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே இந்த ரமலானுடைய மாதம் என்பது வீணாக விளையாடுவதற்கோ, உண்ணுவதற்கோ, பருகுவதற்கோ, ஓய்வெடுப்பதற்கோ உரிய மாதம் அல்ல. இந்த மாதம் என்பது அல்லாஹ்வை வழிபட்டு நல்லமல்கள் செய்வதற்குரிய மாதமாக இருக்கின்றது. இந்த ரமலானுடைய மாதம் அல்லாஹ்வை வழிபடக்கூடிய மாதம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹு தஆலா இந்த மாதத்தையே தன்னுடைய வேதத்தை இறக்குவதற்காக தெரிவு செய்தான். இந்த ரமலானுடைய மாதம் அல்லாஹு தஆலாவை வணங்குவதற்குரிய மாதம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹு தஆலா இந்த ரமலானில் பல சிறப்புகளை வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் சிறப்பாக்கி வைத்திருக்கின்றான். இஃப்தாருடைய நேரத்தில் அல்லாஹு தஆலா துஆவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தை வைத்திருக்கின்றான். இஃப்தாருடைய நேரத்தில் அல்லாஹு தஆலா 10 லட்சம் மக்களுக்கு நரக விடுதலையை வழங்கி பாவ மன்னிப்பை வழங்குகின்றான். ரமலானுடைய இறுதி நாளில் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நாளும் நரக விடுதலை வழங்கிய அளவுக்கு, எத்தனை அளவுக்கு நரக விடுதலை வழங்கி இருக்கின்றானோ அத்தனை அளவுக்கு அல்லாஹு தஆலா ரமலானுடைய இறுதியில் அதிகமான மக்களுக்கு நரக விடுதலையை, பாவ மன்னிப்பை வழங்குகின்றான். இவை அனைத்தும் அல்லாஹு தஆலா இந்த மாதம் ரமலானுடைய மாதம் என்பது வணக்க வழிபாட்டுக்குரிய மாதம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹு தஆலா இத்தனை சிறப்புகளையும் வைத்திருக்கின்றான். எனவே ரமலானுடைய ஒவ்வொரு நேரமும் சிறந்தது. பல அல்லாஹு தஆலாவுடைய ரஹ்மத்துக்களையும் பரக்கத்துக்களையும் பல ஆச்சரியமான இரகசியங்களையும் பொதிந்ததாக ஒவ்வொரு ஒவ்வொரு மணித்தியாலமும், ஒவ்வொரு நிமிடமும், ஏன் ஒவ்வொரு நொடியும் அவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே ரமலானுடைய ஒவ்வொரு நொடியையும் நாங்கள் அல்லாஹு தஆலாவுக்கு வழிபடுத்துவதில் நாங்கள் அதிகமாக கவனம் செலுத்துவது அவசியமாக இருக்கின்றது. குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, சுன்னத்தான அமல்களில் ஈடுபடுவது, இவை அனைத்திற்கும் முதலாவதாக நாங்கள் மிகவும் முக்கியமாக இந்த ரமலானில் கடமைகளில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். சுன்னத்தான விடயங்களை விட முக்கியமாக கடமைகளில் அதிகம், கடமையான அமல்களில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். அதற்கு அடுத்ததாக சுன்னத்தான அமல்களில் நாங்கள் அதிகமான கவனம் செலுத்துவது மிகவும் அவசியமாக இருக்கின்றது. நாங்கள் சீரான முறையில் திருத்தமாக குர்ஆனை ஓதுவது, உரிய முறையில் அல்லாஹு தஆலாவை திக்ர் செய்வது, தொழுவது, சதகாக்கள், தான தர்மங்கள் செய்வது, அல்லாஹுடைய நல்ல அமல்களில் அல்லாஹுக்காக ஈடுபடுவது, இவைகள் இந்த ரமலானுடைய அடிப்படை விடயமாக இருக்கின்றது. எனவே ஒரு மனிதன் இந்த ரமலானில் அதிகமான நல்லமல்களை செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. இந்த ரமலானை நாங்கள் அடைந்திருக்கின்றோம், நாங்கள் இறுதிப்பத்தை முன்னோக்கி இருக்கின்றோம். ஒரு சிறிதளவு நாட்கள் தான் எங்களுக்கு முன்னால் இருக்கின்றது. எனவே நாங்கள் மிகவும் அதிகமாக இந்த இறுதி கட்டத்தில் நல்லமல்கள் செய்வதில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. எனவே இந்த நல்லமல்கள் அனைத்திலும் மிகவும் சிறந்தது, மிகவும் ஏற்றமானது, மிகவும் பெருமதி மிக்க ஒரு அமல் இருக்கும் என்றால் அது மார்க்கத்தில் கட்டாயமான அறிவை படிப்பதாக இருக்கின்றது. ஏனைய சுன்னத்தான அமல்களை விட ஆக சிறந்த ஒரு அமல் இருக்கும் என்றால் அது மார்க்கத்தில் கட்டாயமான அறிவை படிப்பதாக இருக்கின்றது. இதனால் தான் இஸ்லாமிய அறிஞர்கள் மார்க்கத்தில் கட்டாயமான அறிவை படிப்பதிலும் படித்துக் கொடுப்பதிலும் அதிகமான கவனம் செலுத்தி இருக்கின்றார்கள். இமாம் இப்னு ரஜப் ஹம்பலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், وقد نص الأئمة الأربعة على أن طلب العلم أفضل من صلاة النافلة. கூறுகின்றார்கள், மார்க்கத்தில் கட்டாயமான அறிவை தேடி படிப்பது இருக்கின்றதே, அது சுன்னத்தான தொழுகையை விட சிறந்தது என்று நான்கு மதுஹபை சேர்ந்த இஸ்லாமிய அறிஞர்களும் ஏகோபித்து கூறியிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார்கள். எனவே ஒருவர் மார்க்கத்தில் கட்டாயமான அறிவை தேடி படிக்கின்ற அமல் இருக்கின்றதே, அது சுன்னத்தான அமலை விட சிறந்ததாக இருக்கின்றது, சுன்னத்தான தொழுகையை விட சிறந்ததாக இருக்கின்றது. சுன்னத்தான தொழுகை என்பது அது சுன்னத்தான நோன்பை விட சிறந்ததாக இருக்கின்றது. எனவே சுன்னத்தான தொழுகையை சுன்னத்தான நோன்பை விட மார்க்க அறிவு சிறந்ததாக இருக்கின்றது. மார்க்கத்தில் கட்டாயமானதை படிப்பது சிறந்ததாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒருவர் எவ்வாறு தொழ வேண்டும், எவ்வாறு நோன்பு நோற்க வேண்டும், எவ்வாறு நல்லமல்களை செய்ய வேண்டும் என்பதற்கு மார்க்க அறிவு வழிகாட்டக்கூடியதாக இருக்கின்றது.
இதனால் தான் எங்களுக்கு முன்னால் வந்த முன்னோர்கள் ஸலஃபு ஸாலிஹீன்கள், அதாவது மார்க்கத்தில் கட்டாயமான அறிவை தேடி படிப்பதில், அதனை படித்துக் கொடுப்பதில் அதிகமான கவனம் செலுத்தி இருக்கின்றார்கள். இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த ஸலஃபு சாலிஹீன்களை சேர்ந்த இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு சிலர் மார்க்கத்தில் கட்டாயமான அறிவை படிப்பதை விட்டுவிட்டு தொழுகின்றார்கள், நோன்பு பிடிக்கின்றார்கள். எனவே எவர் இல்ம் இல்லாமல் அமல் செய்கின்றாரோ அவர் அந்த அமலை சீராக செய்வதை விட அதிகமாக சீர்கேடாகவே செய்கின்றார் என்று கூறுகின்றார்கள். மேலும் சலஃபு சாலிஹீன்களை சேர்ந்த நான்கு மதுஹபிலில் ஒரு மதுஹபான ஹம்பலி மதுஹபுடைய இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்தில் ஒரு வினா தொடுக்கப்படுகின்றது, கேட்கப்படுகின்றது. ஒருவர் ஹதீஸை படிக்கின்றார், இன்னொருவர் சுன்னத்தான தொழுகைகளை தொடர்ந்து தொழுகின்றார். இவர்களில் உங்களுக்கு பிடித்தவர் யார் என்று கேட்டதும் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதில் அளிக்கின்றார்கள், ஹதீஸை எவர் படிக்கின்றாரோ அவர்தான் எனக்கு பிடித்தவர் என்று கூறுகின்றார்கள். மேலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கின்றது, ஒரு வாசகம் இருக்கின்றது. அதனை நாங்கள் நன்றாக பதித்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. ரமலானுடைய மாதம் என்பது இரவை ஹயாத்தாக்கக்கூடிய மாதமாக இருக்கின்றது. இரவை ஹயாத்தாக்குவது என்பது அது ஒரு சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. இது சம்பந்தமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ததாகுருல் இல்மி பஅத லைலா அஹப்பு இலைய மின் இஹ்யாஇஹா. கூறுகின்றார்கள், இரவில் சிறிது நேரம் அளவு மார்க்கத்தில் கட்டாயமான அறிவை படிப்பது அல்லது படித்துக் கொடுப்பது அந்த இரவை பூராக ஹயாத்தாக்குவதை விட, ஏனைய அமல்களை கொண்டு பூராக அந்த இரவை ஹயாத்தாக்குவதை விட எனக்கு மிகவும் பிடிக்கும் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே ரமலானுடைய இரவுகளில் மார்க்கத்தில் கட்டாயமான அறிவை படிப்பதில், படித்துக் கொடுப்பதில் அதிகமான கவனம் செலுத்துவோம். இரண்டு சஹாபாக்கள், மிக பெரும் சஹாபாக்களான அபூ ஹுரைரா மற்றும் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரும் கூறுகின்றார்கள், மார்க்கத்தில் கட்டாயமான அறிவில் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வது 1000 ரக்அத்துக்கள் சுன்னத்தான தொழுகையை தொழுவதை விட எங்களுக்கு பிடிக்கும். மார்க்கத்தில் கட்டாயமான அறிவில் ஒரு பாடத்தை படித்துக் கொடுப்பது சுன்னத்தான 100 ரக்அத்துக்கள் தொழுவதை விட எங்களுக்கு பிடிக்கும் என்று கூறிவிட்டு இருவரும் கூறுகின்றார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டிருக்கின்றோம், ஒருவர் மார்க்கத்தில் கட்டாயமான அறிவை படிக்கின்ற நிலையில் ஒருவருக்கு மரணம் வந்துவிட்டால் அவர் ஷஹீதாக மரணிக்கின்றார். ஷஹீதுடைய நன்மை அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும். சரியான கருத்தாக இஸ்லாமிய அறிஞர்கள் கூறுகின்றார்கள், சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படும். சரியான கருத்து என்னவென்றால் கடன் கூட மன்னிக்கப்படும் என்பதாக இஸ்லாமிய அறிஞர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு பெருமதியானதுதான் மார்க்கத்தில் கட்டாயமான அறிவை படிப்பதாக இருக்கின்றது. இதனால் தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரமலானுடைய காலம் வந்துவிட்டால் 30 நாட்களும் மார்க்க அறிவை கற்று மக்களுக்கு கற்றுக் கொடுத்து 30 நாள் முடிகின்ற வேளையில் மார்க்க அறிஞர்களை வெளியாக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எனவே நாமும் அமல்கள் செய்ய வேண்டும். அந்த அமல்களை முறைப்படி செய்ய வேண்டும் என்றால் மார்க்கத்தில் கட்டாயமான அறிவை நாங்கள் படித்திருக்க வேண்டும். அந்த அமல்களை முறைப்படி நாம் எவ்வாறு நிறைவேற்றுவது, எவ்வாறு அதனுடைய கடமைகள் என்ன, அதனுடைய நிபந்தனைகள் என்ன, அவைகளை முறிக்கக்கூடியவைகள் என்ன, எனக்கு அல்லாஹு தஆலா எவைகளை கடமையாக்கி இருக்கின்றான் என்பதை அறிய வேண்டும். எனக்கு அல்லாஹு தஆலா எவைகளை ஹராமாக்கி இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உறுப்புகளினால் ஏற்படக்கூடிய பாவங்கள் என்ன, உள்ளத்தினால் ஏற்படக்கூடிய பாவங்கள் என்ன என்பதை அறிந்து அவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ரமலானுடைய மாதத்தை பூர்த்தியான முறையில் அல்லாஹு தஆலாவுடைய வழிபாட்டில் செலவழித்து அதன் மூலமாக அல்லாஹு தஆலாவுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய நல்லடியார் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.